Hello.
Hello, நான் வாசு பேசுறேங்க. நான் வாசுவோட ஃப்ரெண்டு கணேஷ் பேசுறேங்க. ஐயோ, பேரு சொல்லிட்டேனே. அவன் என்ன லவ் பண்றாங்க, உங்களை லவ் பண்றாங்க. நீங்க இல்லைன்னா நான் செத்துருவேங்க, அவன் செத்துருவாங்க. அப்புறம் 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 ரூம்ல பேரு, ரூம் ஃபுல்லா உங்க பேரையே எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்புறம் என்ன, அப்புறம் என்ன? நான் ஃபோன் பண்றது எனக்கே தெரியாதுங்க, உங்களுக்கு தெரியாதுங்க. ஐயோ கடவுளே, நான் ஃபோன் பண்றது வாசுக்கே தெரியாதுங்க. அவனை நான் ஒரு மாசமா பார்க்கவே இல்லைங்க. இல்லைங்க, அவன் எனக்கு யாருன்னே தெரியாதுங்க. நீங்களும் அவனை லவ் பண்றீங்களா இல்லையான்னு சொல்லுங்க. அப்புறம் நான் போலீஸ் எல்லாம் இல்லைங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறேங்க.
வாசு என்ன லவ் பண்றாருன்னு சொல்றீங்களா?
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு. புரிஞ்சுக்கிட்டாங்க வாசு. பாபு பாபு பாபு.
தைரியம் இருந்தா நான் உங்களை லவ் பண்றேன்னு வாசுவிய நேரா வந்து சொல்ல சொல்லுங்க.